தேவனுடைய ராஜ்யம் வரும், பயப்படாதே. மத்தேயு ஆறு பத்து. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. நாம் என்னென்னவோ காரியங்களுக்காக ஜெபம் செய்கிறோம். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோமா? பெரும்பாலும் யாருமே ஜெபிப்பதாக தெரியவில்லை. உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். இந்த உலகத்திலேயே நமக்கென்று ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி வாழ்ந்துவிட்டு போய்விட வேண்டும் என்பதனால்தான் பெரும்பாலானவர்கள் உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லி ஜெபிப்பதே இல்லை. உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த உலகத்தில் எவ்வளவு காலம்தான் பாடுகளோடும் துன்பங்களோடும் வாழ்வது? சீக்கிரம் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு போய் சேருவோம் என்று வருத்தத்தோடு சொல்லுகிறவர்களும் உண்டு. ஆனால் மனப்பூர்வமாய் தேவனுடைய ராஜ்யம் வருவதற்காக வேண்டுகிறவர்கள் வெகு சிலராகத்தான் இருப்பார்கள். தேவனுடைய ராஜ்யம் வர வேண்டும் என்று எல்லோருமே ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ராஜ்யம்தான் நமக்கு ஒரு நிம்மதியான பாவமில்லாத வாழ்க்கையை தர முடியும். இவ்வுலகத்தில் எவ்வளவு காலம்தான் நாமும் பாவம் செய்து போராடி போராடி வாழ்வது? தேவனுடைய ராஜ்யம் வந்துவிட்டால் எந்த பாவமும் இல்லாமல் ஆனந்தமாக வாழலாம். தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே கட்டுவதாக சொல்லுகிறவர்கள் கூட இந்த பூமியிலே தேவனுடைய ராஜ்யத்தை காண்பிப்பதே இல்லை. ஏதோ தங்களுக்கு ஒரு ராஜ்யத்தை கட்டிக்கொள்வதைத்தான் பார்க்கிறோம். அதிலே தாங்கள் ராஜாக்களாக இருக்கிறார்கள், மற்றவர்கள் அவர்களுக்கு கீழே அடிமைகளாக இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் அப்படி இருக்காது. நாம் எல்லோருமே தேவனுடைய பிள்ளைகளாக விடுதலையோடு இருப்போம். அவரது மடியிலே இருப்போம். அங்கே எந்த பாகுபாடும் கிடையாது. சாதி மத பேதமில்லை. எல்லோரும் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருப்போம். தேவனுடைய ராஜ்யம் முதலாவது நமக்குள் வர வேண்டும். அப்போது நாம் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாறிப்போவோம். யாரையும் எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டோம். தேவனுடைய ராஜ்யத்திற்கான சந்தோஷமான சமாதானமான வாழ்க்கையை இந்த பூமியிலேயே வாழ்வோம். உங்களுக்குள் தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறதா அல்லது உலகத்தின் ராஜ்யம் இருக்கிறதா? தேவனாகிய இயேசுவை உங்களுக்குள் பெற்றுக்கொண்டால் தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் வந்துவிடும். உலகத்தின் பயம் நீங்கிவிடும். உங்களால் தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே கட்டப்படும். பயப்படாதிருங்கள். ஆமென்.